என்ன உனக்கு பிடிச்சிருக்குதா அவளே மூதேவி அவளுக்கு வாழ்க்கை நான் கண்ட இத்தனை வருஷத்துல அன்பா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாளா இல்ல பாசத்தோட ஒட்டி பழகிருப்பாளா எத்தனையோ பேர் என்ன வீட்டு மாப்பிள்ளையா கேட்டாங்க அது எல்லாத்தையும் இவன் நல்ல கட்டையா இருக்கிறாளே அம்மா இவளை கட்டி வச்சாங்க இந்த மாதிரி ஒரு நாளாவுது பழங்கிருபாலா ராட்சசி ஆ என்ன வெச்சிகிட்டு இருக்க நீ மூணு மேல கொட்டிக்கல ஒருங்க வேலை செஞ்சா என்ன அம்மாவுக்கு தெரிஞ்சா உன்னை டர கிழிச்சுடுவாங்க ஜாக் அதெல்லாம் நினைக்கறங்க போங்க எங்கடா போறே பவளத்தை பார்க்க போறேன் பார்க்க கூடாது பாப்பேன் பேச கூடாது பேசுவேன் பேசு ஆனா ஏதோ கொஞ்சம் பேச விடுறா இல்லை பவளம் எனக்கு தான் சொந்தம் நான் மூத்த பிள்ளை பவளம் எனக்கு தான் சொந்தம் இளையவன் நான் செல்ல பிள்ளை ஆகவே பவளம் எனக்கு தான் சொந்தம் திருவிழையாடல் எனக்கு தப்பா வேற பேசுறியா அவையா விட்டாரு Ugh. Ah! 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 Ah, téada... than... ah, வீட்டுக்கு பின்னாடி நம்ம படித்தார் தான் இருக்கு போய் குளிச்சுட்டு வா பயப்படாம போய் குளிச்சுட்டு வா உனக்கு நீச்சல் தெரியுமா நீச்சல் நீச்சல்

நான் ஓடோடி வந்திருக்கின்றேன் கண்ணை உன் கையை எடுத்து வீசு சாம்பாரில் உரிய போண்டாவை போல் தண்ணீரில் உரிய உருடைய கைகள் சொதபுதோ என்று ஆகிவிட்டதே அதை நினைக்கின்ற பொழுது என் மனம் கொதி கொதி என்று கொதிக்கிறது சிலிர்க்கிறது பவளம் இதோ பார் இந்த நீரோட்டத்தில் நம்முடைய காதல் கரியாட்டத்தை வைத்துக் கொள்ளலாமா அதனால் உனக்கு நாணமா இல்லாவிட்டால் பயமா ஊரே தூங்குற நேரத்துல தங்கமாடி குளிச்சிருக்காம பாரு நம்ம பேசிருப்போம்

எங்க சின்ன பண்ணிய காணும் தாலி உள்ள உள்ள! நம்ம தம்பி போஸ்ட் ஆபிஸுக்கு டூட்டிக்கு போய்கிட்டு இருந்தானா திடீர்னு உங்களை பார்த்தேன் உள்ள வந்துட்டேன் எனக்கு கேரளாவில இருந்து இங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு உனக்கு டிரான்ஸ்பர் எனக்குன்னா டிஸ்மிஸ் ஆன எனக்குனா எப்ப இருந்தாலும் எனக்கு தெரியவே தெரியாது இவர் யாரோ அப்படியா விஷயம் அது யாரும் உங்க அப்பாவா பார்த்தா எப்படி தெரியுது குத்து மதிப்பா அப்படிதான் தெரியுது நான் அப்புறம் வந்து பேசிக்கிறேன் நீ ரொம்ப குழம்பி போயிருக்க அடே பொண்ணு யாரு கேரளாவா ஆமாமா வீட்டு வேலைக்கு ஆள் தேவைப்பட்டது பையன் கேரளால இருந்து இந்த பொண்ண கூட்டிகிட்டு வந்தான் சபாஷ் வேலைக்காரியா தம்பி சில இடங்கள்ல வேலைக்காரிய வீட்டுக்காரியா பாத்துருக்கேன் ஆனா வீட்டுக்காரயா வேலைக்காரியா பாக்குறது இதான் முத தடவ ஒரு டூ ஹண்ட்ரட் ரூபீஸ் இருக்குமா இருநூறு ரூபாயா அந்த பொண்ணு நிலைமைய பார்த்து இருநூறு ரூபாய் கேட்டேன் திடீர்னு அந்த பொண்ணு அப்ப மேனனோட ஞாபகம் வந்துருச்சு அதனால முந்நூறு ரூபாயா கொடு இந்த போஸ்ட்மேனுக்கு கேரளாவுல எல்லா அட்ரஸும் அடுத்த படி உங்க மாமன் மேனனோட அட்ரஸ் உட்பட சரி சரி கிளம்பு இதுக்கு மேல நீ இருந்தா நான் அடிப்படையை கிளம்பு போறேன்

எங்க அப்பாவே அடிக்கிறாங்கன்னா ஒன்னு அடிக்காம இருப்பாங்களா இனிமே அவங்க அடிக்க வந்தா உனக்கு மயக்கம் இப்போ இவளால காரியம் இடியா கட்டாயிருச்சு பாண்டி என்ன அழுதுகிட்டே போகுது என்ன விஷயம் அது ஏதோ சின்ன பிரச்சனையான சொல்லிட்டு போகுது நீ ஏதாவது சொன்னியா நான் எதாவது தாங்கிக்குவேன் ஆனா அவ அழுகுறத மட்டும் என்னால தாங்கிக்கவே முடியாது என்ன நடந்ததுன்னு சொல்லு அப்படியே மறைக்காம சொல்லு சொல்லிட்டு நீ ஏதோ அந்த பொண்ணுகிட்ட கிட்ட சிரிச்சு பேசினியா அது போய் அம்மாட்ட சொல்லிடுச்சு அம்மா வேற கோபமா இருக்காங்க உன்ன வேற கூப்பிட்டாங்க என்கிட்ட ஒரு துடப்பம் கேட்டாங்க உங்ககிட்ட கேட்கறதுக்கு நியாயம் இல்லையே அப்பா கிட்ட தான் துடப்பம் இருக்கும் அவர் தான் மாமூலா பெருக்கிறவரு நான் அந்த பொண்ணு கிட்ட கனவுல தான் பேசின மாதிரி அம்மா என்னோட சமிக்கணும் இது போல தப்ப இனியும் செய்யல நீ தப்பு பண்ண நான் தீட்டின அவ்வளவுதான் எழுந்துரு அம்மா அம்மா தப்பு என் மேலதாமா அவ மேல இல்ல என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு தெரியாம பண்ணிட்டேன் வயசு கோளாறு சின்ன தப்ப நீ பெருசு பெருசுபடுத்தாம நீதாமா மன்னிக்கணும் இடிய எடுத்து கோம் கனவு நனவு இடியாப்பம் கொடுத்த ஒண்ணுமே புரியலையே ஏன் வந்து வாங்கிடுதான் இப்பதான் முன்னூறு தம்பி நிதி யாரை விட்டது கொல்லத்துல இருந்து லெட்டர் வந்திருக்கு எல்லாம் நல்ல விஷயம் தான் என்ன புது கதை விடுற உள்ள என்னென்ன விஷயம் இருக்குன்னு கொஞ்சம் விவரமா சொல்லவா அடுத்த லெட்டர் இப்படி திருத்தி தரமா படிக்கிறியா இது அநியாயம் ஆஹா நீ மட்டும் கட்டின பொண்டாட்டிய வேலைக்காரின்னு சொந்த வீட்டிலேயே வச்சிருக்கிய இது மட்டும் நியாயமா வாங்குற சம்பளம் உனக்கே ஆக வேண்டியிருக்கு முந்நூறு ரூபா கொடுத்து இன்லாண்டு லெட்டர் வாங்குற ஒரே ஆள் நண்டாயா பிரிச்சு அழகா எச்சப்பட்டு ஓட்டியா இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது அதே எப்படி தெரியும்

பவள கடிதம் மூலம் தான் நீ உயிருடன் இருப்பது எங்களுக்கு தெரிய வந்தது வருகிற பதினஞ்சாம் தேதி ரேவதி நட்சத்திரத்தில் உங்களுடைய சாந்தி முகூர்த்தத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று மேனனிடம் கூறினார் அப்படியா இன்னைக்கு என்ன சகலத்தின் தவறு பொடியாகூர்த்தம் இன்னைக்கு நமக்கு சாந்தி முகூர்த்தம் வைக்க பக்கத்துல இருக்கிற மாட்டுத் தொழில்ல அங்கதான் நான் வைக்க போற பெட் மாதிரி ஆக்கி வைக்கிறேன் மாட்டுத் தொழுவம் மறந்துறாத எப்படி எப்படி மாட்டு தொழுவோம் மே பாலாக பாக்கல சிரிக்காத ஏசுநாதரே மாட்டு தொழுதா பிறந்திருக்காரு மறந்துறாத பத்து மணி ராத்திரி கண்டிப்பா வந்துடுறேன் என்ன சாணம் கொஞ்சம் நேரம் சென்ட் போட்டு வந்துரு தூங்கிடாத என் படுக்க உனக்கு சாப்பாடா என் ஹஸ்பண்ட் கிட்ட போ என் ஒய்ஃப் வரப்போ அப்ப போ மலையாளத்து பொண்ண மலையாளம் பேசித்தான் மடக்கணும் அம்மா அப்பா அப்பே அப்பா அச்சன் அக்கா சேங்கச்சி சீச்சி அப்படி இல்லையா வேலைக்காரி பனிக்காரி வேலைக்காரி பணிக்காரி வேலைக்காரியானாலும் நீ எனக்கு பிரியமான பெண் பனிக்காரியானாலும் நீ எந்தவள்ளி பணிக்காரி பிரேமமே பிரேமிக்குள்ளி கடலின் அக்கறை போனோரே காணாம் பொன்னின போனோரி போய் வரும் போல் எந்த கொண்டு வரும் இவையா இன்னும் வரல இவனுக்கு குடும்பம்ல வளர்க்கறீது ஒருவேளை ஏடா குடும்பம் ஏதாவது சச்சா